ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபி ஸ்வீட்டு சமையலில் அருமையான டேஸ்ட்டில் நல்ல ஒரு காரஞ்சாரமான இடித்து வச்ச சுண்டக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த இடித்து வச்ச அருமையான டேஸ்ட்டில் உள்ள சுண்டக்காய் புளிக்குழம்பை எதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் கோதுமை தோசை சப்பாத்திக்கெல்லாம் இந்த குழம்பை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்க மெனு கூட இப்படி சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இப்படி சாப்பிட்றது பிடிக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எடுத்து வச்சிருக்க சுண்டக்காய் எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ சுண்டக்காய். இந்த சுண்டைக்காயை வந்து அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு தண்ணியை ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காய அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவில் தோலை உரிச்சிட்டு அதை கழுவி அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு பல் அதே மாதிரி தான் நூறு கிராம் அளவில் எடுத்து தோலை உரிச்சிட்டு அதையும் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சுண்டக்காய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இது மூணையும் நம்ம இடித்து தான் இந்த குழம்பு வந்து செய்ய போகிறோம். இது எல்லாத்தையும் போட்டு இடிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இருக்குது பாருங்கள், அந்த கல்லை எடுத்து வச்சுக்கலாம். இந்த கல்லில் நம்ம எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக இடிக்காமல் ஒன்று ரெண்டாக இடித்தா போதும். அந்த சுண்டைக்காய் வந்து வெடிப்பு விடுற அளவுக்கு இடிச்சுக்கிட்டால் போதும். நம்ம எடுத்து வச்சுருந்த சுண்டைக்காயை பூரா ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி இடித்து வச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதே மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். உரலில் போட்ட சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கிறணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு பல்லை இதே மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். உரலில் போட்ட பூண்டு பல்லும் ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கிறணும். நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு பல், சுண்டைக்காய் மூணையும் உரலில் போட்டு இடித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் அடுப்பு வச்சுக்கலாம். நம்ம வச்ச பாத்திரம் ஹீட் ஆனதும் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா இந்த புளிக்குழம்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கலாம். மிளகு ஒரு பத்து பதினஞ்சு மிளகு போட்டுக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு பல்லையும் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்ட வெங்காயம், பூண்டு பல்லெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அதுக்கடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்சுருக்க சுண்டைக்காயை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம்.
இந்த சுண்டக்காய் எண்ணெயில் வதங்குறப்பவும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு பழுத்த பழம் தக்காளி பழம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடலாம். அது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு போட்டு வதக்கிடலாம். உப்பு நம்ம இந்த ஸ்டேஜில் எதுக்கு போடுறோம்னா அப்போ தான் தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்கும். இந்த குழம்புக்கு தேவையான குழம்புத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புத்தூள் காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த குழம்புத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் போட்ட சுண்டக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு பல் அஞ்சாறு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இந்த சுண்டக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது எல்லாமே ஒரு அஞ்சாறு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. அதனால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த சுண்டக்காய் வேகிறதுக்கு ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றுன தண்ணி அளவும் நல்லா வற்றிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புல வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறோம். மறுபடியும் நம்ம மூடியை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பூண்டு குழம்பு அப்படின்னாலே திக்காக இருந்தால் தான் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு வச்சுக்கலாம். எங்களுக்கு இந்த குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பை நான் கொதிக்க வைக்க போகிறேன். எங்களுக்கு வந்து உப்போட அளவு பத்தலை, அதனால் கொஞ்சமாக நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டே நம்ம தக்காளி வதங்குறப்ப கொஞ்சம் உப்பு போட்டோம், அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலை நல்ல ஒரு காரஞ்சாரமான அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான இடித்து வச்ச சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்ட்டு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்க இந்த சுண்டக்காய் குழம்பை ரெண்டு மூணு நாளைக்கு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டில் சுட சுட சாதம் போட்டு இந்த சாதத்துக்கு மேலே இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்க நல்ல ஒரு காரஞ்சாரமான அருமையான டேஸ்ட்டில் சுண்டக்காய் காரக்குழம்பு ஊற்றி அது கூடவே ஒரு முட்டை ஆம்லேட்டை வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை கொடுத்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.